அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Nurul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். இன்றைய பதிவில் நாம் மகத்தான சூறாவில் இருக்கக்கூடிய சக்தி பெற்ற ஆயத்தினுடைய சிறப்புகளை பற்றித்தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த ஒரு வசனத்துக்கு அல்லாஹ் ஏராளமான சிறப்புகளை கொடுத்துள்ளான். ஆனால் இது நம்மில் பலருக்கும் தெரியாது என்று தான் கூற வேண்டும். திருக்குர்ஆனில் காணப்படும் அனைத்துமே மகத்துவங்கள் நிறைந்தது தான். ஒவ்வொரு சூறாவிலும் அல்லாஹ் நமக்கு ஏராளமான விடயங்களை கூறுகின்றான். யாருக்கெல்லாம் விதியை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று விருப்பம் இருக்கின்றதோ இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு ஆயத்தை நீங்கள் பற்றி பிடியுங்கள். இன்னும் யாருக்கெல்லாம் சோதனைகள் மாற வேண்டும், தன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி கிடைக்க வேண்டும் என நினைக்கின்றீர்களோ இந்த ஒரு ஆயத் போதுமானது. ஏனென்றால் இன்றைய சூழ்நிலைகளில் நாம் விரும்பும் விடயங்களை அல்லாஹ்விடம் கேட்பதை விடவும் நம்முடைய சோதனைகள் நீங்க வேண்டும் என்பதனைத்தான் நாம் அதிகமாக விரும்பக்கூடியவர்களாக இருப்போம். இவ்வாறான சூழ்நிலைகளை நீங்கள் மாற்ற வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்றால் இன்ஷா அல்லாஹ் நான் கூறக்கூடிய இந்த ஒரே ஒரு வசனத்தை மட்டும் நீங்கள் இஷாவுக்கு பிறகு தனிமையில் அமர்ந்து தொன்னூற்றி ஒன்பது முறை நீங்கள் ஓதிவிட்டு அல்லாஹ்விடம் துஆ கேளுங்கள். அதுவும் அல்லாஹ்விடம் சஜிதாவில் துஆ கேளுங்கள். அல்லாஹ் உங்களுடைய விதியை மாற்றித் தருவான் இன்ஷா அல்லாஹ். அப்படியான சிறப்பான ஆயத் இது. இப்போது அந்த ஆயத் என்ன, அல்லாஹ் அதில் என்ன கூறுகின்றான், எந்த நபி ஓதினார்கள், எந்த சூழ்நிலையில் ஓதினார்கள் என்பதனை நாம் இப்போது பார்க்கலாம். இது ஒரு மிகப்பெரிய ஆயத்தெல்லாம் கிடையாது, ஒரே ஒரு வரி தான். இந்த ஒரு வரி இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய முழு வாழ்க்கையையும் மாற்றித்தரும். அந்த ஆயத் என்னவென்றால் அதுதான் வக்துப்லனா ஃபி ஹாதிஹி துன்யா ஹசனதன் வஃபில் ஆஹிரதி இன்னா ஹுத்னா இலைக்க. வக்துப்லனா ஃபி ஹாதிஹி துன்யா ஹசனதன் வஃபில் ஆஹிரதி இன்னா ஹுத்னா இலைக்க. இது சூரா அஹ்ராபில் நூற்றி ஐம்பத்தி ஆறாவது வசனமாக இடம்பெறுகின்றது. இதனுடைய பொருள் என்னவென்றால், இன்னும் இவ்வுலகத்திலும் மறுமையிலும் எங்களுக்கு அழகிய நன்மைகளை விதித்தருள்வாயாக.
நிச்சயமாக நாங்கள் உன்னையே முன்னோக்குகின்றோம் என்றும் பிரார்த்தித்தார். எந்த நபி இதை ஓதியுள்ளார் என்றால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்தான் இதை ஓதியுள்ளார்கள். அதற்கு அல்லாஹ் அதே வசனத்தில் என்ன கூறுகிறான் என்றால், அதற்கு இறைவன் என்னுடைய அருளானது எல்லா பொருட்களிலும் விரிந்து பரந்து சூழ்ந்து நிற்கின்றது. எனினும் அதனை பயபக்தியுடன் பேணி நடப்போருக்கு, முறையாக ஜக்காத்தும் கொடுத்து வருவோருக்கு, நம்முடைய வசனங்களை நம்புகின்றவர்களுக்கும் நான் விதித்தருள் செய்வேன் என்று கூறினான். எவ்வளவு சிறப்பான விடயம் என்று பாருங்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த வசனத்தின் மூலமாக அல்லாஹ்விடம் கேட்கின்றார்கள், இன்னும் இவ்வுலகத்திலும் மறுமையிலும் எங்களுக்கு அழகிய நன்மைகளை விதித்தருள்வாயாக, நிச்சயமாக நாங்கள் உன்னையே முன்னோக்குகின்றோம் என்றும் பிரார்த்தித்தார். அதற்கு அல்லாஹ்வும் இந்த வசனத்திலேயே குறிப்பிடுகின்றான், யார் அல்லாஹ்வுக்கு பயந்து ஜக்காத் கொடுத்து நம்முடைய வசனங்களை யார் நம்பி வாழ்கின்றார்களோ உங்களுக்கு நான் விதித்தருள் செய்வேன். எதை விதிக்கின்றான் என்றால் என்னுடைய அருட்கொடைகளை விதித்தருள் செய்வேன் என்று அல்லாஹ் கூறுகின்றான். எவ்வளவு பெரிய வாக்குறுதியை அல்லாஹ் கொடுக்கின்றான் என்று பாருங்கள். அல்லாஹ்வினுடைய அருளானது எல்லா பொருட்களிலும் எல்லா விடயங்களிலும் இருக்கின்றது. இதனை யாருக்கு அல்லாஹ் தருவான் என்றால் அல்லாஹ்வை பயந்து அவனுடைய வசனங்கள் மீது முழு நம்பிக்கை வைத்து இன்னும் ஜகாத்தையும் நாம் கொடுத்து வந்தோம் என்றால் நமக்கு அது கிடைத்துவிடும். ஆகவே இந்த வசனத்தை நாம் உறுதியோடு ஈமானோடு இந்த வசனத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட அந்த வார்த்தைகளை நீங்கள் திரும்ப திரும்ப கேளுங்கள். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உங்களுக்கு அழகான விதியை கொடுப்பான். இது ஒரு அற்புதமான விடயம் என்று கூறலாம். அதனை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். யாரெல்லாம் சூழ்நிலைமையை மாற்ற வேண்டும், உங்களுடைய விதியை மாற்ற வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ இந்த ஆயத்தை நீங்கள் இஷாவுக்கு பின் யாரிடமும் பேசாமல் நீங்கள் ஓதிவிட்டு அத்தோடு எந்த வேலையிலும் ஈடுபடாமல் உறங்கிவிடுங்கள். அல்லாஹ் சில நாட்களில் உங்களுடைய விதியை மாற்றிக் கொடுத்து விடுவான். ஆனால் இதை செய்வதற்கு முதலாவதாக ஒரு கட்டளை இருக்கின்றது. அது என்னவென்றால் நீங்கள் ஐவேளை தொழக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அப்போது தான் நாம் மேலதிகமாக ஒரு அமல் செய்தோம் என்றால் அதற்கு ஒரு சிறப்பு கிடைக்கும். ஐவேளை தொழக்கூடிய ஃபர்லை நாம் தொழவில்லை, அவன் கூறிய கடமையை நாம் நிறைவேற்றவில்லை என்றால் இது போன்ற அமல்களை செய்யும் போது அல்லாஹ் எந்த பலன்களையும் தரமாட்டான். எனவே இன்ஷா அல்லாஹ் ஐவேளை தொழுகையை முதலாவது நிறைவேற்றிவிட்டு இந்த அமலை இஷாவுக்கு பின் ஓரிடத்தில் அமைதியாக அமர்ந்து செய்யுங்கள். இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். மேலும் உங்களுடைய மேலான துஆக்களில் என்னையும் சேர்த்து கொள்ளுங்கள். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.